ஊதிய உயர்வு ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையின் போது முதன் முதலாக நான் அன்றே சொல்லியிருந்தேன், 7/3/2017 அன்று முதல் கட்ட பேச்சுவார்த்தை. அந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்ட தொழிற்சங்கங்கள், குறிப்பாக LPF, CITU உட்பட 11 சங்கங்கள், 10 சங்கங்கள் இந்த ஓய்வு பெற்றவர்களுக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகை பற்றி ஏதாவது ஒரு முடிவு இருந்தால்தான் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை என்று கூறியிருந்தார்கள். மாண்புமிகு முதல்வரிடத்தில் எடுத்து கூறி அவர்களுக்கு முதல் கட்டமாக 500 கோடி ரூபாய் நிதியை தருவதாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள். இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தையில் அந்த 500 கோடி ரூபாய் கொடுப்பதாக போக்குவரத்து துறையினுடைய முதன்மைச் செயலரும் நிதித்துறையினுடைய துணை செயலாளரும் அறிவித்தார்கள். ஆனால் அப்பொழுது அந்த தொழிற்சங்கங்கள் இது அமைச்சர் வந்து உறுதியளித்தால்தான் நம்புவோம் என்று சொன்னார்கள். அதன் பிறகு 8/5/2017 அன்று அந்த 500 கோடி ரூபாய் உறுதியளிப்பது சம்பந்தமாக நான் கலந்து கொண்டு அதில் கூறினேன். அந்த கூட்டத்தில் இந்த தொகை போதாது, இன்னும் அதிகமான தொகை வழங்க வேண்டும் என்று குறிப்பிட்டார்கள். மீண்டும் முதல்வரிடத்தில் எடுத்து கூறி 250 கோடி ரூபாய் அதிகமாக, அதாவது 750 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்குவதாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உறுதியளித்தார்கள். அதை குறிப்பிட்ட பொழுது மீண்டும் அந்த தொகை போதாது, அதிகமான தொகைகள் ஒதுக்கப்பட வேண்டும், இல்லை என்றால் நாங்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுவோம் என்று கூறினார்கள். நேற்று நானும் தொழிற்சங்கத்தினுடைய ATP தொழிற்சங்கத்தினுடைய செயலாளரும் மாண்புமிகு முதல்வர்களை சந்தித்து பேசி வருகின்ற செப்டம்பர் மாதம் மீண்டும் 500 கோடி ரூபாய் நிதியை கொடுப்பதாக உறுதியளித்தார்கள். அதையும் இன்று அவர்களிடத்தில் கோரிக்கையாக அவருடைய கோரிக்கையை ஏற்று அந்த நிதியை ஆக மொத்தம் 1250 கோடி ரூபாய் நிதியை போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கு வழங்குவதற்கு ஒப்புதல் அளித்த செய்தியை சொன்னோம். ஆனால் அந்த தொழிற்சங்கங்கள் மொத்தம் கலந்து கொண்ட தொழிற்சங்கங்கள் இந்த போக்குவரத்து கழகத்தில் 47 தொழிற்சங்கங்கள் இருக்கிறார்கள். எங்களுடைய ATP உட்பட 37 தொழிற்சங்கங்கள் எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள், அரசுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். 10 தொழிற்சங்கங்கள் தொழிலாளருடைய பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்ற நோக்கம் இல்லாமல் அரசியல் செய்வதற்காக ஒரு படி மேலே போனால் அவர்கள் 2 படி மேலே போய் ஏதோ சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய நிலுவைத் தொகை கடந்த 20 ஆண்டுகளாக நிலுவையில் இருக்கிறது.
இதை ஒரே அடியாக இப்பொழுதே அதற்கு உத்தரவாதம் கொடுக்க வேண்டும், இல்லாவிட்டால் நாங்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவோம் என்ற ஒரு நொண்டிச்சாக்கை சொல்லிக்கொண்டு நான் இன்று உத்தரவாதம் கொடுத்தது செப்டம்பர் மாதம் வரை போராட்டத்தை ஒத்தி வையுங்கள், வாபஸ் பெற வேண்டாம், ஒத்தி வையுங்கள்.
அவங்க ஆட்சியில் 2000 கோடி
செப்டம்பர் மாதம் 500 கோடி ரூபாயை கொடுத்துவிட்டு அதற்கு இடையில் மாண்புமிகு முதல்வரிடத்திலும் நிதித்துறையிலும் பேசி, நானும் போக்குவரத்து துறையினுடைய செயலர் அவர்களும் கலந்து பேசி பாக்கி இருக்க வேண்டிய தொகைகளை எப்பொழுது வழங்குவது என்ற ஒரு முடிவை தெரிவிக்கிறோம் என்று சொல்லியிருந்தோம். ஆனால் அவர்கள் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இன்று வேலை நிறுத்தம் என்ற ஒரே நோக்கத்தோடு பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டு மதியம் 12 மணியிலிருந்து இப்பொழுது வரை புடிவாதமாக அதே ஒரு நோக்கத்திலேயே இருந்து கொண்டு வேலை நிறுத்தத்தை அறிவித்திருக்கிறார்கள். பொதுமக்களும் போக்குவரத்து தொழிலாளர்களும் இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பிரச்சனைக்கு தீர்வு என்பது உடனடியாக தீர்வல்ல. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் 1250 கோடி ரூபாய் நிதியை கொடுப்பதற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறார்கள்.
750 கோடி கொடுத்தாச்சு
750 கோடி ரூபாய் வருகின்ற புதன் வியாழக்கிழமைகளில் அந்த 750 கோடி ரூபாயும் அவர்களுடைய கணக்கில் வரவு வைக்கப்படும்.
புதன்கிழமை.
496 கோடி ரூபாய் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும். 250 கோடி ரூபாயில் 8 மாதமாக பாக்கி இருந்த
டிஏ
டிஏ அரியர்ஸ் அதை 79 கோடி ரூபாய் வழங்கப்பட்டு விட்டது. மீதி இருக்கக்கூடிய அந்த 171 கோடி ரூபாய் கூட்டுறவு சங்கங்களுக்கு வழங்க வேண்டிய தொகை 256 கோடி ரூபாயில் 171 கோடி ரூபாயை புதன்கிழமை வழங்குவதாகவும் உறுதியளித்திருக்கிறோம். இந்த கோரிக்கைகளை ஏற்று 3 மாதத்திற்கு உங்களுடைய வேலை நிறுத்தத்தை ஒத்தி வையுங்கள், மாண்புமிகு முதல்வரிடத்தில் கலந்து பேசி நல்லதொரு முடிவை அறிவிக்கிறோம் என்று சொல்லியும் அவர்கள் போராட்ட என்ற வேலைநிறுத்தம் என்ற ஒரே எண்ணத்தோடு போக்குவரத்து தொழிலாளர்களை திசை திருப்புகிறார்கள் என்பதை போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகைகளை படிப்படியாக வழங்குவதற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உத்தரவாதம் அளித்திருக்கிறார்கள். அதை ஏற்றுக்கொண்டு வேலைநிறுத்தத்தில் ஈடுபடாமல் பொதுமக்களுக்கு எந்த விதமான சிரமமும் இல்லாமல் அந்த போக்குவரத்துகளை இயக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை அவர்களுக்கு வைத்து தமிழகத்தில் போக்குவரத்து இயங்குவதற்கு உண்டான நடவடிக்கைகளை மாண்புமிகு அம்மாவுடைய அரசு பாதுகாப்போடு பயணம் செய்யக்கூடிய பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்கின்ற வகையில் அதற்கு உண்டான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம்.
பாதுகாப்பு.
போக்குவரத்து துறையுடைய முதன்மைச் செயலர் அவர்களும் மற்றும் அரசு துறை செயலர்கள் அவர்களெல்லாம் கலந்து பேசி சிறப்பு ரயில்களை இயக்குவதற்கு உண்டான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. சென்னையில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் ட்ரெயின் அதிகமாக இயக்குவதற்கு உண்டான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் முழு விவரமாக பட்டியலாக செய்திக்குறிப்பாக வெளியிடப்படும். இப்போது இருக்கக்கூடிய 37 தொழிற்சங்கங்களைச் சேர்ந்த தொழிலாளர்களை வைத்து தமிழகத்தில் போக்குவரத்தை முழுமையாக இயக்குவதற்குண்டான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தனியார் பேருந்துகள் இருக்கின்றன. அந்த தனியார் பேருந்துகளையும் முழு அளவில் இயக்குவதற்குண்டான நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறோம். எனவே தமிழகத்தில் இந்த ஸ்ட்ரைக்கை முறியடிப்பதற்கு உண்டான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தமிழக அரசு முழுமையாக எடுத்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், 37 சங்கம் உங்ககிட்ட இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் அண்ணா தொழிற்சங்கம் உட்பட அனைவருமே அண்ணா தொழிற்சங்கத்திலே பெரும்பாலான ஊழியர்கள் இந்த ஆதரவு தெரிவிப்பார்கள்னு சொல்றாங்க.
அண்ணா தொழிற்சங்கம் 37 தொழிற்சங்க நிர்வாகிகள் இப்போ அவங்க போனதுக்கப்புறம் மீட்டிங் போட்டிருக்கிறோம். பஸ்ஸை எப்படி இயக்குவது என்பதற்காக அந்த டீட்டெயில் ஃபுல்லாக வச்சுருக்கிறோம். 47ல் 37 தொழிற்சங்கங்கள் அரசுக்கு ஆதரவாக செயல்படுவதாக உறுதியளித்திருக்கிறார்கள்.
இப்ப தனியார் பேருந்துகள் அதிக அளவில் இயக்கப்படும் சொல்றீங்க. தனியார் பேருந்துகள்ல இன்னைக்கு ஆம்னி பேருந்துகள்ல ஆன்லைன் புக்கிங் எல்லாமே கட் பண்ணிட்டாங்க. எல்லாமே நேரடியா வந்து புக் பண்ணுங்கன்னா அதிக கட்டணம் வசூலிக்கிறதா ஒரு புகார் இருக்கு. இதுக்கு என்ன நடவடிக்கை?
அது அதிக கட்டணம் இருந்ததுன்னா அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கப்படும் கண்டிப்பாக. ஏன்னா உங்களுக்கு தெரியும், தீபாவளி பொங்கல் இப்போ அதுக்கு உண்டான நடவடிக்கைகளை போக்குவரத்து துறை எவ்வளவு முனைப்பாக செயல்பட்டு மக்களுக்கு வசதியான போக்குவரத்து சேவையை, முழுமையான போக்குவரத்து சேவையை அளித்திருக்கிறோம் என்பது நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள்.
சார், இப்ப நீங்க கொடுத்த இந்த உறுதி இருக்குல்ல, 1650 கோடி நான் தரேன்னு சொன்னது, இந்த உறுதி வந்து அரசாணையா வெளியிட்டா நாங்க வந்து ஓரளவுக்கு நாங்க கன்சிடர் பண்றது வாய்ப்பு இருக்கு. ஆனா அரசாணையா கொடுத்தா வாய்மொழி உத்தரவு கொடுக்குற அமைச்சர் அதை நாங்க நம்ப தயாரா இல்லைன்னு தொழிற்சங்கம் சொல்றாங்க. இது உண்மையா?
750 கோடி ரூபாய்க்கு அரசு ஆணை கொடுக்கப்பட்டு விட்டது.
ஜீவா கொடுத்தாச்சு.
1650 கேட்கறாங்க.
700 சொல்லிடுறேன் ஒரு நிமிஷம். 750 கோடி ரூபாய்க்கு அரசு ஆணை கொடுத்தாச்சு.
ஜீவா
500 கோடி ரூபாய் கொடுப்பதற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள். அரசாங்கம் என்பது யார்? முதலமைச்சர். முதலமைச்சரே உறுதியளித்திருக்கிறார் 500 கோடி ரூபாய் கொடுப்பதற்கு. இவ்வளவு தொழிற்சங்கங்கள் இருக்கும் பொழுது அவர்கள் ஸ்ட்ரைக் பண்ண வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு இருப்பவர்கள் ஏதோ ஏதோ சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். போக்குவரத்து அரசாங்கம் என்பது மாண்புமிகு முதலமைச்சர், அந்த துறையினுடைய அமைச்சர், போக்குவரத்து துறையினுடைய முதன்மை செயலாளர், 3 பேரும் அதுக்கு உத்தரவாதம் கொடுக்கும் பொழுது வேற என்ன உத்தரவாதம் வேண்டும்?
சார், நாளைக்கு வந்து போக்குவரத்து சார், நாளைக்கு வந்து வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. நாளைக்கு அரசு அறிவிச்ச இந்த வேலை நிறுத்தம் வந்து நாங்க முறியடிப்போம்னு சொல்லியிருக்கோம். அதையும் மீறி நடத்தப்படும் போது பேருந்துக்கோ பொதுமக்களுக்கோ ஆபத்து ஏற்பட்டால் என்ன செய்யும் அரசு?
தவறு நடக்கும் பொழுது கண்டிப்பாக அதுக்கு உண்டான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.
நடவடிக்கை
இந்த கடந்த காலங்கள்ல
சார், இன்னைக்கு ஏதாவது பேச்சுவார்த்தை நடக்க வாய்ப்பு இருக்கா சார்? இன்றைக்கு இரவோ இல்ல நாளைக்கோ மறுபடியும் அவர்கள் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை இல்லை இல்லை, இனிமேல் இல்லை.
இதை இவ்வளோ சொல்லியாச்சு. இவ்வளோ தூரம் 1250 கோடி கொடுக்குறோம். 3 மாதத்துக்கு போராட்டத்தை ஒத்தி வையுங்கள். முதல்வரிடத்திலும் நிதித்துறையிலும் கலந்து பேசி உங்களுக்கு வழங்க வேண்டிய தொகைகளை கொடுப்பதற்கு உண்டான உத்தரவாதத்தை பெற்றுத் தருகிறோம். செப்டம்பர் மாதம் 500 கோடி ரூபாயை கொடுத்துவிட்டு பேசிக்கொள்ளலாம் என்ற செய்தியை சொன்னோம். போராட்டத்தை வாபஸ் பெற வேண்டும் என்று சொல்லவில்லை, போராட்டத்தை ஒத்தி வையுங்கள் என்று சொன்னோம். அதையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. நாங்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுவோம் என்று சொல்லுபவர்கள் மீது என்ன பேச முடியும்?
தமிழ்நாடு முழுக்க பெரும்பாலான பேருந்துகள் நிறுத்தப்பட்டாச்சு. பொதுமக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க. அவங்க சொந்த ஊருக்கு போய் சேர்றதுக்கான என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு?
அதெல்லாம் ஓட வச்சிருவோம்.
அது வந்து நியூஸில் போடுறது தான் தம்பி, போய்கிட்டு தான் இருக்குது.
இல்ல, எல்லா மாவட்டங்கள்ல இருந்து வரக்கூடிய செய்திகள்.
இருக்கலாம். நாங்கள் அதை ஓட்டுவதற்கு உண்டான முயற்சிகளை அரசு மேற்கொள்ளும்.
ஆமாம்,
சார், கடந்த காலங்களில் தற்காலிக ஓட்டுநரை வைத்து பேருந்து இயக்கும் போது பல்வேறு விபத்துகள் ஏற்பட்டுச்சு. இதே மாதிரியான ஒரு காலகட்டங்கள்ல வேலை நிறுத்தங்கள், அது மாதிரி தற்காலிக பேருந்து ஓட்டுநர்களை இயக்க நியமிப்பீங்களா? அப்படி அந்த விபத்தை அரசு எடுத்துக்குமா? அது மாதிரி விபத்து நடந்தா?
பேருந்துகளை இயக்குவதற்குண்டான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். எங்ககிட்ட இருந்து ரிட்டையர் ஆனவங்க இருக்கிறாங்க, இதே போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றும் ரிட்டையர் ஆனவங்க இருக்கிறாங்க. அவங்கள வச்சு நல்ல ஓட்டுநர்களை வைத்து தான் பேருந்துகளை இயக்க நடவடிக்கை எடுக்கப்படும்.
எங்கள் கட்சிக்காரர் இருக்காங்க,
மக்களுக்கு
அவர் பேருந்துகள் இயக்கும் போது வலுக்கட்டாயமாக அவர்களை தடுத்தால் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படும்?
அது போலீஸ் காவல்துறை இருக்கிறது, அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கப்படும்.
அதை பார்த்துக்கோ, அதை பார்த்துக்கோ.